உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் Subiksha TV. இந்த டிவியின் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். அதாவது ரிஷபத்திலிருந்து செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 26/8/2024 அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆரம்பிச்சு 22/10/2024 முடிகிறது. உங்களுக்கு வந்து 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப எல்லாருமே நம்மளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த நாள் எப்படி இருக்கும், இதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொருத்தரும் டிவி பார்க்குறோம், யூடியூப்பை பார்க்குறோம். அப்ப நம்மளுடைய ராசிக்கு ஒரு நல்ல பலன் சொல்ல மாட்டாங்களா, நம்மளுடைய கஷ்டங்கள் தீராதா, நம்ம ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை இப்ப ஆரம்பிக்க வேண்டாமா, நம்மளுக்கு கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்காதா, இல்லை கல்யாணம் செய்வதற்கு இப்ப குருபலன் இருக்கிறதா, அப்ப நம்ம எப்ப நல்லா இருப்போம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்போ ஒரு விடிவு காலம் வரும், இதை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் இந்த யூடியூப்பை பாக்குறீங்க, டிவியை பாக்குறீங்க. அந்த வரிசையில உங்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 6ஆம் இடத்துல போய் மறையறாங்க. அப்ப அந்த 6ஆம் இடத்துல 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி, 4ஆம் இடத்து அதிபதி சுகாதிபதி, இவர் போய் 6ல மறையறாமா? மறையக்கூடாது. மறைந்தால் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் உங்களுடைய உடல் சுகத்தை கெடுக்கும். உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ரூபத்துல ஏதாவது சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சிலருக்கு விபத்துகள் நடக்கும். அப்ப வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இந்த 6ஆம் இடத்துல செவ்வாய் போய் மறையறதுனால தனக்கு வந்து எல்லாமே குழப்பமாக இருக்கும். ஒரு சொத்து வாங்குறீங்களா, நிதானம் பண்ணி வாங்கணும். ஒரு டாக்குமெண்ட்டை நல்லா படிச்சு பார்த்து சைன் பண்ணணும். உங்களுடைய சொத்துக்கள்ல கண்டிப்பாக சில பிரச்சனைகள் ஆகப்பட்டது உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப கடன் உங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கும்.
ஆனால் அதே செவ்வாய் பகவான் ஆப்பட்டது கரெக்டா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு யோகம். அப்ப இந்த யோகத்தின் பலனாக 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை உங்களுடைய 4ஆம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்ப்பது யோகம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குரு பகவானும் ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையாக அதே கன்னிராசியை பார்க்கறாங்க. அப்ப செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ஒரே ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது. அது எந்த இடத்துல உருவாகுது? பாக்கியஸ்தானத்திலேயே உருவாகுது. மகர ராசிக்காரங்களே, நீங்கள் ஏழரை சனியின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. அப்ப கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்கன்னா இதுவரைக்கும் எவ்வளவு கஷ்டத்தை நீங்க பட்டிருப்பீங்க, எவ்வளவு சோதனையை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வேலை போச்சு, குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துச்சு, உங்ககிட்ட இருந்த சொத்தை இழந்தீங்க, ஒரு நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சீங்க, பழக்க வழக்கத்துல பிரச்சனைகள் உருவாச்சு, சொந்த பந்தங்கள் இல்லாம போச்சு. இது மாதிரி எத்தனையோ கஷ்டப்பட்டு கடைசி கட்டத்துல இப்ப இருக்கிறீங்க. அப்ப இந்த கடைசி கட்டத்துல இப்ப இருக்கும்போது உங்களுக்கு குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகுது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். அதனால மகர ராசிக்காரங்கள் ஏழரை சனியை பத்தி கவலையே பட வேண்டாம். இந்த குரு பயிற்சி ஆனதும் உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லது. இப்ப குருமங்கள யோகமும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி யோகத்தை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. அப்ப அந்த ஏழரை சனியின் முடிவுல இது மாதிரி குருமங்கள யோகம் வருவது, குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய கஷ்டத்தை கண்டிப்பாக குறைக்கும். இந்த ஏழரை சனியில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியாது. அப்ப உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருச்சு. அப்ப நீங்க வந்து இப்ப சொத்து பிரச்சனை இருக்குதா, அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். புதுசாக சொத்து வாங்கணுமா, வாங்கலாம். வீடு கட்ட முடியாம யாராவது இருக்கிறீங்களா, வீடு எனக்கு சொந்த வீடு இல்லை அப்படிங்கிற வேதனை இருந்தாலும் அந்த ஆம்பிஷன்ஸ் எல்லாமே இப்ப சக்சஸ் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக மகர ராசியில் பிறந்த ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள், கடைசியா 2 வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறோம் கிடைக்கல, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறோம் கிடைக்கல, 3 வருஷ காலமா எனக்கு எல்லாமே தடுங்கலாயிட்டு இருக்குது, எனக்கு எப்போ வாழ்க்கை அமையும்னே தெரியல அப்படின்னு வேதனைப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களை பெற்றவர்களுக்கும் உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு சுபகாரியம் அமைவதனால் அவங்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அது இந்த பீரியட்ல கண்டிப்பா நடக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் நடப்பது உறுதி. அதே சமயத்துல கல்யாணம் பண்ணி இப்ப பிரிஞ்சு போயிருக்கிறீங்க, டைவர்ஸ் ஆயிருச்சு, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு வாழ்க்கையை நீங்க எதிர்பார்க்கிறீங்கன்னா அந்த வாழ்க்கையும் மறு வாழ்க்கையும் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. 40 வருஷம், 50 வருஷம், 35 வருஷம் எனக்கு கல்யாணமே ஆகல, கல்யாணமே வாழ்க்கை பிரிஞ்சு போச்சு, எனக்கு மறுவாழ்க்கை அமைச்சுக்கணும், இதற்கு முன்னாடி எல்லாமே தடுங்கல்பட்டு இருக்குது, இப்ப இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு, கவலைப்படாதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலையும் முன்னேற்றம் இல்லை, நீங்க எடுத்த காரியத்திலையுமே எல்லாமே நஷ்டம், நான் என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு ஏதாவது கிரகங்கள் வழி விடுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த குருமங்கள யோகத்தினால இந்த புலம்பல் உங்களுக்கு இருக்காது, இங்க இந்த மன கஷ்டம் உங்களுக்கு வராது. அப்ப எப்பேற்பட்ட மன கஷ்டமாக இருந்தாலும் தீரக்கூடிய நேரம் இது. அப்ப உங்களுக்கு எதுவுமே வந்து பார்க்கும் எல்லாமே நெகட்டிவ் திங்கிங்கே வந்துட்டு இருக்குது. எனக்கு ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, நான் செய்யலாமா செய்யக்கூடாதா, போலாமா போகக்கூடாதா, இது மாதிரி ரெண்டு விதமான யோசனைகள் வந்துட்டு இருக்குது. இதற்கு மேல அந்த ரெண்டு விதமான யோசனைகள் கண்டிப்பா வராது. உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க எது மாதிரி நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். நீங்க தைரியமாக இருக்கலாம், தன்னம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக உங்களுடைய காரியம் சக்சஸ் ஆகும், இது உறுதி. நான் இந்த பதிவு உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போடுறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்கும். அப்ப ஏழரை சனியிலிருந்து நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க ஏழரை சனியில் இருக்கிறதையே மறந்து இப்ப நீங்க எந்த திட்டங்கள் போட்டாலும் சரி, எந்த முடிவுகள் எடுத்தாலும் சரி, அதுல வந்து சக்சஸ் பண்ணிடுவீங்க. இது போக வெளிநாடு ஒருத்தருக்கு வந்து போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, விசா அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, இந்த பீரியட்ல வரும். கண்டிப்பாக நீங்க வெளிநாடு போவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இதற்கு முன்னாடி வெளிநாட்டுல உள்ளவங்க இப்போ அமெரிக்காவில் இருக்கிறாங்க, கனடாவில் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, இப்போ சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க, மலேசியாவில் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களும் இதற்கு முன்னாண்ட அவங்க வாழ்க்கையில சொத்தை இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, வாழ்க்கையில பிரச்சனைகள், எந்த வேலையிலுமே நீடிச்சிருக்க முடியல, எந்த வேலை செஞ்சாலும் அதுல பிரச்சனைகள், இந்த மாதிரி எத்தனையோ சோதனைகளை இந்த ஏழரை சனியில சந்திச்சு வந்தீங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாமே அவங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இது எல்லாமே இழந்து நிற்கிறீங்க. உங்களுக்கு எல்லாமே மீண்டும் உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்தை நீங்கள் மீண்டும் பெறப்போகிறீர்கள், இது உறுதி.
இப்போ கண்டிப்பாக நீங்க எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. அப்போ இந்த குரு பகவானும் அந்த செவ்வாய் பகவானும் இணைந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 8ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறாங்க. அந்த குரு பகவான் ஆப்பட்டது 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கறாங்க. இங்கும் ஒரு குருமங்கள யோகம் உருவாகிறது. அப்ப உங்களுக்கு ரெண்டு விதத்துல இந்த யோகம் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் நினைச்ச காரியத்தை சக்சஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து இந்த காரியங்கள் எதிர்பார்த்து நடக்கல அப்படிங்கிற சூழ்நிலை வராது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து போன வருஷம், 2 வருஷத்துக்கு முன்னாண்ட, 3 வருஷத்துக்கு முன்னாண்ட, 5 வருஷத்துக்கு முன்னாண்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நம்மளால முடியலன்னு தூக்கி போட்ட காரியங்கள் இப்ப செய்யுங்க. அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கு கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும், ரெண்டாவது படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கும் ஒரு நல்ல அற்புதமான டைம். இப்போ வந்து படித்து முடிச்சுட்டு எனக்கு காலேஜ் வேணும், நல்ல காலேஜ் வேணும், நான் ஃபோக்கஸ் பண்ண அதே கோர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் அதே கோர்ஸ் கிடைக்கும். இந்தியாவில் நினச்சாலும் நீங்கள் படிக்க முடியும், படிக்கலாம். நீங்கள் வெளிநாடு போக நினச்சாலும் வெளிநாடு போகலாம். ஒன்றும் கவலையப்படாதீங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கும் இந்த பீரியடில் ஒரு அட்டகாசமான அற்புதமான நேரம். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அப்போ நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை திசை திரும்பிருச்சு. நீங்கள் வந்து ஏறு முகத்தை பார்க்க போறீங்க. இதற்கு மேலே நல்லா இருக்க போறீங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாவது உங்க ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.